ஜனவரி மாதம் முப்பதாம் திகதி பொதுக்காலம் மூன்றாம் வாரம் வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம்.
சாமுவேல் இரண்டாம் நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் பதினொன்று, இறை திருவசனங்கள் ஒன்றிலிருந்து நான்கு, ஐந்திலிருந்து பத்து மற்றும் பதிமூன்றிலிருந்து பதினேழு முடிய. இளவேனில் காலத்தில் அரசர்கள் போருக்குப் புறப்பட்டுச் செல்வது வழக்கம். அப்பொழுது தாவீது யோவாபை தம் பணியாளரோடும் இஸ்ரயேல் அனைவரோடும் அனுப்பினார். அவர்கள் அம்மோனியரைத் தோற்கடித்து ராபாவை முற்றுகையிட்டனர். தாவீதோ எருசலேமிலேயே தங்கிவிட்டார். ஒருநாள் மாலை வேளை தாவீது தம் படுக்கையிலிருந்து எழுந்து அரண்மனை மாடியில் உலாவிக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு பெண் குளித்துக் கொண்டிருப்பதைத் தாவீது மாடியிலிருந்து கண்டார். அவள் மிகவும் அழகிய தோற்றம் கொண்டிருந்தாள். தாவீது அவள் யாரென்று கேட்க ஆள் அனுப்பினார். அவள் எலியாவின் மகளும் இத்தியர் உரியாவின் மனைவியுமான பத்செபா என்று கூறினார். தாவீது தூதரை அனுப்பி அவளை வரவழைத்தார். அவள் தம்மிடம் வந்ததும் அவர் அவளோடு உடலுறவு கொண்டார். பிறகு அவள் தன் இல்லம் சென்றாள். அப்பெண் கருவுற்று தாவீதிடம் ஆள் அனுப்பி தான் கருவுற்றிருப்பதாக அவரிடம் தெரிவித்தார். அப்பொழுது தாவீது, இத்தியரான உரியாவை என்னிடம் அனுப்பிவை என்று யோவாபுக்கு செய்தி அனுப்பினார். யோவாபு உரியாவை தாவீதிடம் அனுப்பி வைத்தார். உரியா தாவீதிடம் வந்ததும் அவர் யோவாபின் நலன் பற்றியும் வீரர்களின் நலன் பற்றியும் போரின் போக்கு பற்றியும் விசாரித்தார். பிறகு தாவீது உரியாவிடம், உன் வீட்டுக்குச் சென்று உன் பாதங்களை கழுவிக்கொள் என்றார். உரியாவும் அரண்மனையை விட்டு சென்றதும் அவர் பின்னாலேயே அரசர் அன்பளிப்பு அளித்து வந்தார். உரியாவோ தன் தலைவரின் பணியாள் அனைவரோடும் அரண்மனை வாயிலேயே படுத்து கொண்டார். தம் வீட்டுக்கு செல்லவில்லை. உரியா தம் வீட்டுக்கு செல்லவில்லை என்று தாவீது அறிந்ததும் தாவீது அவரிடம், நீ நெடும் தொலைவிலிருந்து வரவில்லையா? பின் ஏன் நீ வீட்டிற்கு செல்லவில்லை என்று கேட்டார். தாவீது அவரை அழைத்து அவரோடு உண்டு குடித்து அவருக்கு குடி போதையூட்டினார். மாலையில் அவர் தம் தலைவரின் பணியாளரோடும் தம் படுக்கையில் தூங்கச் சென்றார். தம் வீட்டுக்கு அவர் செல்லவே இல்லை. காலையில் தாவீது யோவாபுக்கு ஒரு மடல் எழுதி அதை உரியாவின் கையில் கொடுத்தனுப்பினார். அம்மடலில் அவர், உரியாவை போர் கடுமையாக நடக்கும் முன்னிலையில் நிறுத்தி அவனை விட்டுவிட்டு பின்வாங்கு, அவன் வெட்டுண்டு மடியட்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். யோவாபு நகரை முற்றுகையிட்டு கொண்டிருக்கும் போது வலிமைமிகு எதிர் வீரர்கள் இருந்த இடத்தை அறிந்து அங்கே உரியாவை நிறுத்தினார். நகரின் ஆட்கள் புறப்பட்டு வந்து யோவாபை தாக்கினர். அப்பொழுது போரில் வீழ்ந்தவர்களுள் தாவீதின் வீரர்களும் சிலர். இத்தியர் உரியாவும் மாண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். நிலத்தில் ஒருவர் விதைக்கிறார், அவருக்கு தெரியாமல் விதை முளைத்து வளர்கிறது. மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, வசனங்கள் இருபத்தி ஆறிலிருந்து முப்பத்தி நான்கு வரை. அக்காலத்தில் இயேசு கூட்டத்தை நோக்கி, இறையாட்சியை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம் என்றார். நிலத்தில் ஒருவர் விதைக்கிறார். அவர் எதுவும் செய்யாமலே நாட்கள் நகர்ந்து செல்லுகின்றன. அவருக்கு தெரியாமல் விதை முளைத்து வளர்கிறது. முதலில் தளிர், பின்பு கதிர், அதன் பின் கதிர் நிறைய தானியம் என்று நிலம் தானாகவே விளைச்சல் அளிக்கிறது. பயிர் விளைந்ததும் அவர் அரிவாளோடு புறப்படுகிறார். ஏனெனில் அறுவடை காலம் வந்துவிட்டது என்று கூறினார். மேலும் அவர் இறையாட்சியை எதற்கு ஒப்பிடலாம் அல்லது எந்த உவமையால் அதை எடுத்துச் சொல்லலாம் என்று சிந்தித்து அதை கடுகு விதைக்கு ஒப்பாக்கினார். அது நிலத்தில் விதைக்கப்படும் பொழுது உலகிலுள்ள எல்லா விதைகளையும் விட சிறியது. அது விதைக்கப்பட்ட பின் முளைத்தெழுந்து எல்லா செடிகளையும் விட பெரிதாகி வானத்து பறவைகள் அதன் நிழலில் தங்கக்கூடிய அளவுக்கு பெருங்கிளைகள் விடும் என்று கூறினார். அவர்களது கேட்டறியும் திறமைக்கு ஏற்ப அவர் இத்தகைய பல உவமைகளால் இறைவார்த்தையை அவர்களுக்கு எடுத்துரைத்து வந்தார். உவமைகள் இன்றி அவர் அவர்களோடு பேசவில்லை. ஆனால் தனிமையாக இருந்தபோது தம் சீடருக்கு அனைத்தையும் விளக்கிச் சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, மேலே நாடு ஒன்றில் கார் ஒன்று வேகமாக சென்று கொண்டிருந்தது. அதன் வேகம் மிதமிஞ்சியதாக இருந்ததன் காரணமாக போக்குவரத்து துறை அதிகாரி ஒருவர் அதை துரத்தி பிடித்தார். அதில் ஒரு குடும்பமே அமர்ந்திருந்தது. காரை அதிவேகமாக செலுத்தியதற்காக காரை ஓட்டி கொண்டிருந்த குடும்பத் தலைவரை அந்த அதிகாரி திட்டினார். அப்பொழுது கார் ஓட்டியவரின் மனைவி, நல்லா திட்டுங்க சார், அளவுக்கு அதிகமாக குடிச்சிருக்கிறாரு, இவ்வளவு குடிச்சிட்டு காரை வேகமாக ஓட்டாதீங்க, நல்லதில்லை, விபத்தில் ஏதாவது மாட்டிக்கொள்ளுவோம் என்று சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு என்றாராம். குடித்துவிட்டு வண்டியை ஓட்டியதற்காகவும் அந்த காவல்துறை அதிகாரி அவரை கடிந்து கொண்டார். அப்பொழுது அங்கிருந்த வயதான பெரியவர், சார், என் பையனை நல்லா சத்தம் போடுங்க, நாங்கள் சொல்கிற எதையுமே காதில் போட்டுக்கொள்ள மாட்டேங்கிறான், நீங்களே சொல்லுங்கள் சார், லைசன்ஸ் இல்லாமல் இவ்வளவு வேகமாக கார் ஓட்டி எங்காவது விபத்து நடந்தால் இன்சூரன்ஸ் பணத்தை நாங்கள் எவ்வாறு பெறுவது, அப்புறம் அவனது நிலைமையும் எங்களது நிலைமையும் என்னாவது என்றாராம். அந்த காவல்துறை அதிகாரி மயங்கி விழாத குறைதான்.
அன்பிற்குரியவர்களே, தவறுக்கு மேல் தவறு செய்த குடும்பத் தலைவரான இந்த காரோட்டியைப் போல பாவத்திற்கு மேல் பாவம் செய்தவர் தாவீது. தாவீதின் பாவங்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். தாவீது செய்த முதல் தவறு, அவரது படை வீரர்களும் இஸ்ரேலின் எல்லா ஆண்களும் போரில் ஈடுபட்டிருந்த வேளையில் எருசலேமில் தனது அரண்மனையிலேயே அவர் தங்கிவிட்டது. அரசராகிய இவர்தான் தனது படையை முன்னின்று நடத்தி சென்றிருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு செய்யாமல் படைத்தலைவர் யோவாபின் தலைமையில் தன் சொந்த மக்களை சண்டையில் ஈடுபட அனுப்பிவிட்டு இவரோ இங்கு ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். கடமையில் தவறிய பாவம் இது. அவரது இரண்டாவது தவறு தன்னடக்கம் இல்லாமல் பிறன் மனை நோக்கியது. மூன்றாவது பாவம் அப்பெண்ணோடு பாலியல் உறவு கொண்டது. நான்காவது பாவம் தான் செய்த குற்றத்தை அவர் மறைக்க முனைந்தது. உரியாவை போர் முனையிலிருந்து வரவழைத்து அவனை வீட்டிற்கு அனுப்பி அவன் வழியாகத்தான் அவனது மனைவி கருவுற்றார் என்பது போல காட்ட முனை முனைந்தார். தனது திட்டம் வெற்றியடையாததன் காரணமாக உரியாவை திட்டமிட்டு கொலையும் செய்கிறார். இது அவர் செய்த ஐந்தாவது பாவம். தொடக்கத்தில் அவர் செய்த தவறு சிறியதாக இருந்த பொழுதே அதற்கு முற்றுப்புள்ளி வைத்திருந்தார் எனில் இத்தனை பாவங்களை அவர் அடுக்கடுக்காக செய்திருக்க வேண்டிய அவசியமில்லை. அவ்வாறு செய்யாதன் காரணமாக வாழ்வில் தீராத களங்கத்தை ஏற்படுத்திய பாவச் செயல்களுக்குள் அவர் தள்ளப்பட்டார். அன்பிற்குரியவர்களே, யாருமே எடுத்த உடனே பெரிய பாவத்தை செய்து விடுவதில்லை. சின்ன சின்ன தவறுகளில் இருந்துதான் ஆரம்பிக்கின்றோம். இப்படிப்பட்ட தவறுகள் மட்டில் விழிப்புணர்வோடு இருக்கும் மனிதர்கள் உடனடியாக முற்றுப்புள்ளி வைத்து அந்த பாவம் வளரவிடாமல் செய்து விடுகிறார்கள். ஆனால் இவ்வாறு முற்றுப்புள்ளி வைக்காத போதுதான் அவை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பெரிதாக மாறுகின்றன. பாவம் செய்வதற்கான சோதனையானது முதலில் ஒரு வழிப்போக்கனை போல நமது வாழ்க்கையில் குறுக்கிடுகிறது. நாம் இங்கு கவனமின்றி இருந்தால் வழிப்போக்கன் விருந்தாளியாக வீட்டிற்குள் நுழைவது போல பாவம் நமது வாழ்விற்குள் நுழைய ஆரம்பிக்கிறது. இங்கும் நாம் தொடர்ந்து விழிப்புணர்வு அற்றவர்களாக இருந்தால் வீட்டிற்கு வந்த விருந்தாளி தொடர்ந்து வீட்டிலேயே தங்கி குடும்பத்தின் உறுப்பினராகவே ஆகிவிடுவது போல பாவம் நமது வாழ்க்கையினுடைய அங்கமாகவே மாறிவிடுகிறது. வீட்டில் தங்கியிருப்பவரே சில நேரங்களில் நமது எதிரியாக மாறி தீங்கு செய்வது போல பாவமும் கூடவே இருந்து நம்மை அழிக்க ஆரம்பிக்கின்றது. மன்றாடுவோமாக. இறைவா, பாவத்தின் மட்டில் நாங்கள் கொண்டிருக்கின்ற விழிப்புணர்வை அதிகமாக்கிக் கொள்வதன் வழியாக பாவத்திலிருந்து எளிதில் மீண்டு வர எங்களுக்கு வரம் தருவீராக. ஆமேன்.
உம் கரத்தால் என்னை தொடும் ஐயா, உம் அருளால் என்னை நிரப்புமையா, உம் தயவால் என்னை தாங்குமையா. என் இயேசுவே என் தெய்வமே, என் மீட்பரே என் நேசரே. உம் கரத்தால் என்னை தொடும் ஐயா, உம் அருளால் என்னை நிரப்புமையா, உம் தயவால் என்னை தாங்குமையா. என் இயேசுவே என் தெய்வமே, என் மீட்பரே என் நேசரே. உலகத்தின் ஈர்ப்புகள் பாவமாகும், பாவத்தின் சம்பளம் மரணமாகும். உலகத்தின் ஈர்ப்புகள் பாவமாகும், பாவத்தின் சம்பளம் மரணமாகும். எல்லா அவலமும் அவலமாகும், எல்லா அவலமும் அவலமாகும். நீ மட்டும் தானே என் உறுதியாகும், நீ மட்டும் தானே என் உறுதியாகும். உன் கரத்தால் என்னை தொடும் ஐயா, உம் அருளால் என்னை நிரப்புமையா. ஆணவ செருக்கினில் வாழுகின்றேன், உடலின்ப மோகத்தில் உழலுகின்றேன். ஆணவ செருக்கினில் வாழுகின்றேன், உடலின்ப மோகத்தில் உழலுகின்றேன். சுயநல போர்வையில் வளருகின்றேன். சுயநல போர்வையில் வளருகின்றேன். மனம் மாறி மீண்டிட இறைஞ்சுகின்றேன். மனம் மாறி மீண்டிட இறைஞ்சுகின்றேன். உன் கரத்தால் என்னை தொடும் ஐயா, உன் அருளால் என்னை நிரப்புமையா. நோய்களும் பாவமும் நீங்க வேண்டும், தீமையின் நாட்டங்கள் ஒழிய வேண்டும். நோய்களும் பாவமும் நீங்க வேண்டும், தீமையின் நாட்டங்கள் ஒழிய வேண்டும். ஆன்மாவின் தாகங்கள் தீர வேண்டும். ஆன்மாவின் தாகங்கள் தீர வேண்டும். ஆனந்த அனுபவம் அடைய வேண்டும். ஆனந்த அனுபவம் அடைய வேண்டும். உன் கரத்தால் என்னை தொடும் ஐயா, உம் அருளால் என்னை நிரப்புமையா. இன்றே நன்மைகள் பிறக்க வேண்டும், இனி உன் பாதையில் நடக்க வேண்டும். இன்றே நன்மைகள் பிறக்க வேண்டும், இனி உன் பாதையில் நடக்க வேண்டும். தூய நல்லாவியில் வாழ வேண்டும். தூய நல்லாவியில் வாழ வேண்டும். தூயவா உம்மில் இணைய வேண்டும். தூயவா உம்மில் இணைய வேண்டும். உம் கரத்தால் என்னை தொடும் ஐயா, உம் அருளால் என்னை நிரப்புமையா, உம் தயவால் என்னை தாங்குமையா. என் இயேசுவே என் தெய்வமே, என் மீட்பரே என் நேசரே.